இனிய ஆரோக்கியமான அத்திப்பழ காலை வணக்கங்கள். ரொட்டேரியன் கே விஸ்வநாதன், அக்ரி ப்ளஸ்ங்க. நம்ம ஈசிஆர் ரோட்டில் நெற்குணப்பட்டுங்கிற தோட்டத்தில் வந்து 8 மாதங்களுக்கு முன்னால் எலுமிச்சை கொடுத்தங்க. மார்க்கெட்டிங்னு 18 மாதத்தில் வரக்கூடிய எலுமிச்சையும் பாலாஜி ரெண்டும் கலந்து கொடுத்துருக்கோம். ஒரு 2.5 ஏக்கருக்கு கொடுத்துருக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ 8 மாதத்தில் இந்த அளவுக்கு வளர்ச்சி அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் இன்னும் 10 மாதத்தில் உங்களுக்கு எலுமிச்சை வந்துடும், வருமானத்துக்கு வந்துருக்கு. 18 to 20 மாதத்தில் கன்ஃபார்மாக வந்துடும். தண்டுகள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. நம்ம கொடுக்கும்போது ஃபோட்டோ எடுத்துருக்கோம் செடியோட இது, அந்த ஃபோட்டோவும் அனுப்புகிறோம். இந்த வெயில்லையும் வந்து நல்லா தளதளப்பாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்குங்க. இது வந்து டோட்டலாக ஒரு 2.5 ஏக்கர் கொடுத்துருக்கோம் கம்ப்ளீட்டாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம இயற்கை உரங்கள் கொடுக்குறோம். இந்த இயற்கை உரங்கள் கொடுத்து பண்ணுறதுனால பியூராக வந்து நம்ம சாப்பிடக்கூடிய எலுமிச்சை மக்களுக்கு வந்து விஷமில்லா விளைபொருள்களாக வருது. இது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பட்டாம்பூச்சி அருமையாக பட்டம் தட்டம் இந்த வெயிலில் கூட வந்து பட்டாம்பூச்சி ரொம்ப அற்புதமாக விளையாண்டுட்டு இருக்கு பாருங்கள். குருவிகள் கிளிகள் எல்லாமே பக்கத்தில் மாந்தோப்பில் உக்காந்துருக்கு. இது இயற்கை சூழல் இருக்கிறதுனால தான் வந்து இந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். இந்த பருவநிலை மாற்றத்தை நம்ம தடுக்கிறதுக்காக பணங்காய்க்கும் மரங்களான டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு, சந்தன மரங்களை வைக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஊடுபயிராக வந்து பல செடிகளையும் வைக்கலாம். எதாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Rotarian K Viswanathan, agri plus. Cell number 9842813002. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.